டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஜனாதிபதி தேர்தலில் அறுபத்தி ஆறு சதவீதம் வாக்குகளை பெற்று பாஜக வேட்பாளர் ராம்நாத் கோவிந்த் வெற்றி பெற்றுள்ளார். குடியரசுத் தலைவராக உள்ள பிரணாப் முகர்ஜியின் பதவிக்காலம் இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியுடன் முடிவடைகிறது. இதனால் இப்பதவிக்கான தேர்தல் கடந்த பதினேழாம் தேதி நடைபெற்று தொன்னூற்றி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவாகின. இந்த தேர்தலில் பாஜக சார்பில் ராம்நாத் கோவிந்தும் எதிர்க்கட்சிகளின் சார்பில் மீரா குமாரும் போட்டியிட்டனர். ஜனாதிபதி தேர்தலில் நான்காயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் வாக்களித்தனர். நாடாளுமன்றத்தில் இந்த தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று காலை பதினோரு மணிக்கு தொடங்கியது. இதில் மொத்தம் ஐந்து சுற்றுகளாக வாக்குகள் எண்ணப்பட்டன. மொத்தம் பத்து லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டு வாக்குகளில் ராம்நாத் கோவிந்த் ஏழு லட்சத்தி இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகளும் மீரா குமார் மூன்று லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி பதினான்கு வாக்குகளும் பெற்றுள்ளனர். மொத்தம் பதிவான வாக்குகளில் ராம்நாத் கோவிந்த் அறுபத்தி ஆறு சதவீதமும் மீரா குமார் முப்பத்தி நான்கு சதவீதமும் பெற்றுள்ளனர். இதைத் தொடர்ந்து ராம்நாத் கோவிந்த் வெற்றி பெற்றதாக தேர்தல் அதிகாரி முனாஃப் அறிவித்தார். இந்நிலையில் பாஜக வேட்பாளர் ராம்நாத் கோவிந்த் நாட்டின் பதினான்காவது ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ளார். மேலும் வெற்றி பெற்றுள்ள ராம்நாத் கோவிந்த் வரும் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி பதவியேற்றுக் கொள்வார் என்று தெரிகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.